நல்லா சாதம் மலர்ந்து வெந்திருக்குங்க, பார்த்தாலே தெரியுது. அப்படி இப்படி தூக்கி தூக்கி இருக்கணும். முட்டையும் நல்லா மசாலா ஏறிட்டு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? சூப்பராக மணக்க மணக்க நம்ம ஸ்பெஷல் முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் Agaro Regency blender with slicer வச்சுதாங்க அரைக்கிறது, ஸ்லைஸ் பண்றது எல்லாமே நான் செய்ய போறேன். சின்னதா நீங்க ஒரு மிக்சி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாம் அரைக்கிறதுக்கு, காய்கறி கட் பண்றதுக்கும் இது ரொம்ப வசதியா இருக்குங்க. இங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு சாதமும் உதிரி உதிரியா அப்பா அவ்வளோ நீளமா இருக்கு பாருங்க. பாருங்களேன், ஓ my God, அதோட கலர் பாருங்க. பிரியாணி கலர்னா இப்படி இருக்கணும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவன் உங்கள் வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பாராட்டும் நிச்சயம். இதோட ஸ்பெஷலே நம்ம முட்டை உடச்சி ஊற்றி முட்டை பிரியாணி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முட்டை பிரியாணி. முட்டை பிரியாணி எப்பயுமே நம்ம செய்யறதா எல்லாருக்குமே தெரியும். அப்படி என்ன சங்கீதா நீ சொல்லிட போற அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போறேன் இதே ஸ்டைலே செய்யுங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா என் சேனலே பார்க்க வேண்டாம். இந்த அளவு சொல்றேன்னா நான் செய்ய போற முறை அந்த மாதிரி. ஆனா ஒண்ணு, அளவுகள் மட்டும் நான் சொன்னபடி செய்யுங்க. யார் செஞ்சாலும் அவ்வளோ சூப்பரா வரும். ஈவன் நீங்க ஒரு பேச்சுலரா இருக்கலாம், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஈவன் நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றவங்களா இருக்கும். ஆனா யாரா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவ்வளவு சூப்பரா வரும். இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க. பட் ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை பிரியாணி பண்றதுக்கு நான் 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து 2 வாட்டி தண்ணியில கழுவிட்டு தண்ணி ஊத்தி ஊற வச்சிருக்கேங்க. இது குறைஞ்சது 20 to 30 நிமிஷம் ஊறணும். அப்பதான் நமக்கு பிரியாணி சாதம் நல்லா நீள நீளமா வருங்க. இன்னைக்கு நான் செய்யற இதே ஸ்டைல்லே பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி, நார்மல் சாப்பாட்டு அரிசி எல்லாத்துலயுமே செய்யலாங்க. அதுக்கெல்லாம் தண்ணி அளவு எவ்வளவு வைக்கணுங்கிறது வீடியோல அந்த டைம்ல சொல்றேங்க. இந்த அரிசி அப்படியே ஊறட்டும், ஒரு பக்கம் வச்சிடலாம். இன்னைக்கு நான் Agaro Regency blender with slicer வச்சுதாங்க அரைக்கிறது, ஸ்லைஸ் பண்றது எல்லாமே நான் செய்ய போறேன். இதுல ஒரு மோட்டார், 2 ஜாரு, ஒரு ப்ராசஸிங் பவுல் இது எல்லாமே இருக்குங்க. இதுக்கு 1 இயர் வாரண்டியும் இருக்கு. இந்த அகாரோ ரீஜென்சி பிளெண்டர் வித் ஸ்லைசரை நான் அமேசான்ல தாங்க வாங்கினேன். நீங்களும் வாங்கணும்னு நினைச்சா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த பிளெண்டர் 250 வாட்ஸ் கெப்பாசிட்டி. இதோட மோட்டார் காப்பரால ஆனதுங்க. இந்த மோட்டரோட மேல் பாடி மேட் பினிஷால ஆனது, ரொம்ப நல்லா இருக்கு. மோட்டார் ஸ்பீடும் நம்ம 1 2 3 அது மாதிரி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஸ்பீட் லெவல் பல்ஸ்லயும் விட்டுக்கலாம். இதுக்கு 2 ஜார் கொடுத்திருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி 500 mlங்க. நம்ம 2 ஜார்லயுமே அரைச்சிக்கலாம். ஒரு கேப்பும் கொடுத்திருக்காங்க. நம்ம அரைச்சிட்டு ஜூஸ், மில்க் ஷேக்லாம் போட்டா நம்ம இதுல அரைச்சி ஊத்தி வச்சுக்கலாங்க. வெளியில போறப்பையும் எடுத்துட்டு போலாம். நம்ம இதுல கொடுத்திருக்க பிளேட 2 ஜாருக்குமே யூஸ் பண்ணலாங்க.
ஸோ இது ரெண்டுக்குமே ஃபிட் ஆகும். வாஷ் பண்ணும்போது இதை நம்ம வெளியிலையும் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும். இது ப்ராசஸிங் பவுலுங்க. இதில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஒரு புஷரும் கொடுத்துருக்காங்க. நம்ம காய் வச்சு இதில் அப்படியே புஷ் பண்ணிக்கலாம். இந்த பிளேட்ல எல்லாம் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இதே துருவுறதுன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, குக்கும்பர் அந்த மாதிரி எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நம்ம துருவிக்கலாம். ஸோ அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கணும். இதோட இன்னும் ரெண்டு பிளேடும் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வச்சு சாப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், துருவிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம தேவையானதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. நான் அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதில் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரே பாலாவே திக்காக எடுத்தால் போதுங்க. இப்போ இது க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. இது இப்படி ரொட்டேட் பண்ணால் போதுங்க. நம்ம இது பல்ஸ்லேயும் விட்டுக்கலாம். அப்புறம் ஸ்பீட் லெவல் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி ரொட்டேட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பாலை வடிகட்டி எடுத்துட்டு வந்துடுறாங்க. பால் வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டேங்க. ஒரு கிளாஸ் வருது, அதாவது 250 ml இருக்குங்க. ஸோ தண்ணி ஊத்துறப்ப இந்த தேங்காய் பாலும் நம்ம கணக்கு வச்சு தாங்க ஊற்றணும். தேங்காய் பால் இப்போ ரெடியா இருக்கு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ மீதி தேவையானதை அரைச்சிக்கலாம். இப்போ தேவையான வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு இந்த பவுலை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்படி ரொட்டேட் பண்ணால் போதும். இது மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க, அதாவது ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வெள்ளரிக்காய் எப்படி ஸ்லைஸ் பண்ணுறதுங்கிறதும் பார்க்கலாம். மேலே மூடியும் வச்சாச்சுங்க. இப்போ வெள்ளரிக்காய் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம், இல்லை இப்படி முழுசாகவும் வச்சுக்கலாம். இப்போ புஷ் பண்ணுறதும் நம்ம மேலே வச்சிடலாம். இப்போ ஆன் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். ஜஸ்ட் ஏ மினிட்ல எப்படி வந்துருச்சு பாருங்க. நல்லா தின்னா எப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்குது பாருங்க. நம்ம காய் வைக்கிறது பொறுத்தும் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும். கொஞ்சம் சாச்சாப்பில் வச்சா இப்படி ஓவல் ஷேப்லேயும் வரும். இந்த பவுல் 800 கிராம் கெப்பாசிட்டி பிடிக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போடணும். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது வெங்காயமும் ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். நீங்கள் எந்த சைஸுக்கு போடுறீங்களோ அந்த நீளத்துக்கு வரும். போடும்போது கொஞ்சம் இப்படி போடுங்க, அப்போ உங்களுக்கு நல்லா கொஞ்சம் நீளமாக கிடைக்கும். இப்போ ஆன் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்திருக்கு. நமக்கு எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் பிரியாணிக்கு இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. இப்போ தக்காளி நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நான் இந்த பக்கம் திருப்பிக்கிறேன். பாருங்க, கேரட் துருவுற மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ நம்ம இந்த பக்கம் மேல் பார்த்து இருக்கிறதா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் 3 தக்காளி எடுத்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்காங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போட்டால் போதும். இப்போ இதிலே போட்டுடலாம்.
தக்காளி பாருங்க நல்லா ஃபைனாக அப்படியே இருக்குது. இப்போ அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது கேரட்டும் துருவி காட்டுறேங்க. கேரட் துருவல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கேரட் அல்வாவுக்கு பொரியலுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக துருவிடலாம். இப்போ முட்டை பிரியாணிக்கு நான் முட்டையும் வேக போட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். ஸோ அதில் ஒரு 7 முட்டையும் போட்டிருக்கேன். முட்டை நீங்கள் உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றும் போதும் உங்களுக்கு முட்டை உடையாம இந்த மாதிரி வரும். இந்த டிப்ஸ்க்காக தான் நான் முட்டை வேக வைக்கிறது கூட காமிச்சேங்க. முட்டை நல்லா வெந்துருச்சு. 12 to 14 நிமிஷத்துல முட்டை வெந்துருங்க மீடியம் அனல்லே. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு முட்டையும் ஒரு பக்கம் அப்படியே எடுத்து வச்சிடுறாங்க. இப்போ முட்டை பிரியாணி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. இப்போ நான் செய்யற மாதிரி குக்கர்லயும் செய்யலாம், டைரக்டா பாத்திரத்துலயும் செய்யலாங்க. வேணுங்கிற அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். நான் கடலை எண்ணெய் தாங்க ஊத்துறேன். இந்த பிரியாணி கடலை எண்ணெயில செய்யும் போதும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஈவன் தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம். இப்போ அடுப்பணல் மீடியமா வச்சிடலாம். இப்போ தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் பார்த்தலாங்க. சின்னதா 2 பட்டை, 4 கிராம்பு, 2 மராட்டி மொட்டு, 2 ஸ்டார் அன்னாசி மொட்டு. இந்த 4 பொருளும் அதிகமாச்சுன்னா கண்டிப்பா டேஸ்ட் நல்லாவே இருக்காதுங்க. சோ இது அளவா தான் போடணும், அரை கிலோ அரிசிக்கு தகுந்த மாதிரி. இதோடய 4 ஏலக்காய், கல்பாசி கொஞ்சம், 2 பிரிஞ்சி இலை, அரை ஜாதி பத்திரி. ஜாதி பத்திரியும் அதிகமானா நல்லா இருக்காது. நான் முழுசா போட போறேன். நீங்க இதை அரைச்சு கூட போடலாம். நம்ம வீட்டுல இருக்கிறவங்க இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொறுக்கி பொறுக்கி வைப்பாங்க. இந்த ஸ்பைசஸ் பார்த்தாலே பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இது எல்லாத்தையும் அரைச்சு போடலாம். அரைச்சு போடுற பட்சத்துல நீங்க ஸ்டார் மொட்டு 1 தான் போடணும். அதே மாதிரி பிரிஞ்சி இலையும் 1 தான் போடணும். ஏன்னா இது ரெண்டுமே ரொம்ப கசப்பு தன்மை கொடுக்கும். இப்ப எல்லாத்தையும் இதுலயே போட்டுடலாங்க. அடுத்தது கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டுடலாங்க. மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நல்லா ஸ்லைஸா அப்படி மெலிசா கட் பண்ணிருக்கணும். அப்பதான் சீக்கிரம் வதங்கும். ஸோ பிரியாணி கட் பண்ணணும்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். மீடியம் அனல்லே இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமா வதக்கலாங்க. பிரியாணி பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வெங்காயம் பொன்னிறமா வதக்குனாதான் உங்க பிரியாணி நல்லா சுவையா வரும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமா வதங்கினா போதுங்க. இதுலயே அரை கைப்பிடி கொத்தமல்லி இலை போட்டுடலாம். புதினா இலையும் அரை கைப்பிடி போட்டுடலாம். 3 பச்சை மிளகாய் போட்டுடலாம். 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுடலாங்க. இப்ப எல்லாம் பச்சை மணம் போற வரைக்கும் வதக்கலாம். அடுப்பணல் கம்மியா வச்சுக்கணுங்க. இப்போ அவ்வளவுதாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போற வரைக்கும் வதக்கியாச்சு. இப்ப மிளகா பொடியும் போட்டுக்கலாங்க. நான் காஷ்மீர் மிளகா பொடி 2 டீஸ்பூன் போடுறேன். இது காரம் கம்மியா தாங்க இருக்கும். நீங்க நார்மல் மிளகா பொடி போடுறதா இருந்தா 1 டீஸ்பூன் டு 1.5 டீஸ்பூன் போடுங்க, கரெக்டா இருக்கும். காஷ்மீர் மிளகா பொடி போடும் போதும் நல்ல கலர் கொடுக்கும். அதுவும் இந்த மாதிரி எண்ணெயிலே போடும் போதும். இது நல்லா கலர் கொடுத்துடலாம். பார்த்தீங்களா, கலர் சூப்பராக வந்துருச்சு. ஜஸ்ட் ஒரு 2 கலர் கலர்னா போதுங்க. வேற எந்த மசாலாவுமே வேண்டாம். நம்ம ஆல்ரெடி ஸ்பைசஸ் போட்டிருக்கோம்ல, அதே போதும். அடுத்தது அரைச்சி வச்ச தக்காளியும் போட்டுடலாங்க. இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். இந்த தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்தது தயிர் 50 கிராம் ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து கிளறிக்கலாங்க.
இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இனிமேல் நம்ம முட்டை போட்டுடலாம். நான் எல்லா முட்டையும் உரிச்சிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கேங்க. அப்போ மசாலாலாம் உள்ளே இறங்கும். இப்போ முட்டையை கிரேவியில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாங்க. முட்டையை உடைக்காம சும்மா லைட்டாக கிளறி கொடுத்தா போதும். இப்போ இந்த முட்டையெல்லாம் அப்படியே ஒரு பக்கமாக தள்ளிடலாங்க. அப்படியே இங்கே கொஞ்சம் இடம் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் மட்டும் இங்கே இருந்தால் போதும். இப்போ 2 பச்சை முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இந்த எண்ணெய் இருக்கிற பகுதியில் ஊற்றிடுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாகவே இருக்கட்டுங்க. இப்போது இந்த முட்டை அப்படியே கொஞ்சம் வெந்து வரட்டும். இதை அப்படியே பரட்டி கொடுத்தா போதும். கம்மியான தீயில அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதுங்க. அது பாட்டில் இருக்கட்டும். இந்த மாதிரி முட்டை இப்படி உடச்சி ஊற்றும் போதும் நமக்கு முட்டை பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. நான் இந்த கிளாஸ்ல தான் 2 கிளாஸ் அரிசி எடுத்தேன். 2 கிளாஸ் அரிசியும் 1/2 கிலோ கணக்காகுதுங்க. இப்ப தண்ணி அளவு பாத்தீங்கன்னா 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அளவு வச்சா கரெக்டா இருக்குங்க. இப்ப நம்ம கிரேவி எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். பாருங்க, கிரேவி ரொம்ப தளபுலான்னு இல்லை, அப்படியே கரெக்டா இருக்கு. ஏன்னா நம்ம முட்டை வேற போட்டிருக்கோம். ஸோ இந்த கிரேவி முட்டைக்கு கரெக்டா இருக்கும். அப்ப அதிகமா கிரேவி இல்லை இல்லைங்களா? ஸோ அப்போ 1க்கு 1.5 தண்ணி கணக்கு வச்சாலே கரெக்டா இருக்கும். 1க்கு 1.5னா இந்த கிளாஸ்ல 3 கிளாஸ் தண்ணி கணக்காகுது. நான் 2 கிளாஸ் பச்சை தண்ணியும் 1 கிளாஸ் தேங்காய் பாலும் ஊத்த போறேங்க. இப்ப எடுத்து வச்ச தேங்காய் பால் ஊத்திக்கலாங்க. இந்த முட்டை மேல ஊத்த வேண்டாம், பச்சை முட்டை மேல. அது தண்ணி கொதிக்க கொதிக்க வெந்துடும். அடுத்தது நார்மல் தண்ணி 2 கிளாஸ் அளந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் ஊற்றிடலாம். நீங்கள் கொதிக்க வச்ச தண்ணி வேணாலும் ஊற்றலாம், பச்சை தண்ணி வேணாலும் ஊற்றலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் டு 1.5 டீஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிடலாம். எதுவுமே பண்ண வேண்டாம், நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ கொதி வருதுங்க. 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். நான் சின்னதாக ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து அரை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தயிர் ஊற்றிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம். ஸோ எலுமிச்சை சாறு பார்த்து கம்மியாக ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், முட்டையை உடைக்காம அப்படியே லேசாக கிளறி கொடுக்கலாம். கிளறி கொடுத்துட்டு உப்பு, காரம், புளிப்பு டேஸ்ட் பாருங்கள். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். எல்லா அளவுகளுமே கரெக்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்ம உடச்சி ஊற்றின முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியே இருக்கணும். நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். போதுங்க, நல்லாவும் கொதி வந்துருச்சு. இனிமேல் நம்ம அரிசி போட்டுடலாம். ஊற வச்சு 1/2 கிலோ அரிசியும் தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோங்க. இப்போ இதிலே கொட்டிடலாம். இப்போ அரிசி உடைக்காம இங்கே பாருங்க, லைட்டாக உள்ள தள்ளி கொடுத்துடலாம். போதும், அவ்வளோதான். இந்தா இப்படி செஞ்சால் போதும். இந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் உள்ளே போட்டு முட்டையை அப்படியே மேலே புரட்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். அடுப்பணல் நான் மீடியமாக தான் வச்சுருக்கேன். அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப அப்படி இப்படியும் கலர வேண்டாம். ஏன்னா அரிசி நல்லா ஊறினதுனால உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. சும்மா ஒரு 5-6 புதினா இலையும் இப்போ போட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல தண்ணி அளவு மட்டும் கவனிச்சுக்கோங்க.
பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி ரெண்டுக்குமே 1க்கு 1.5 தான். ஆனால் எப்பயுமே நீங்கள் கிரேவி பார்க்கணும். கிரேவி கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சதுன்னா கால் கிளாஸோ அரை கிளாஸோ தண்ணி குறைச்சிடணும். ஏன்னா ஒவ்வொரு வெங்காயம் தக்காளிக்கும் அதில் இருக்கிற தண்ணி அளவு கொஞ்சம் மாறுபடும். ஸோ அந்த இடத்துல கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நார்மல் சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வைக்கணும், கரெக்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. அப்படியே லைட்டாக தான் எடுத்து கொடுக்குறேன். பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். நான் வந்து இது மேலே இலை போட்டு மூட போகிறேன். நல்லா ஒரு வாசனை வரும், நல்லாவும் தம் ஆகும். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வாழை இலை போட வேண்டாம். விசிலும் போட்டாச்சு. மீடியமான அனல்லே இது ஒரே ஒரு விசில் வரட்டுங்க. அவ்வளோதாங்க, குக்கர் விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். குக்கர் ஆவி போட்டோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் ஆவி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம். வாவ், வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ மேலே இருக்கிற இலையை எடுத்துடலாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் மேலே விட்டுக்கலாங்க. ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி இலையும் தூவிடலாம். நல்லா சாதம் மலர்ந்து வெந்திருக்குங்க, பார்த்தாலே தெரியுது. அப்படி இப்படி தூக்கி தூக்கி இருக்கணும். முட்டையும் நல்லா மசாலா ஏறிட்டு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? இப்போது ஓரத்துலேருந்து அப்படியே லைட்டாக எடுத்து கொடுக்கலாம். Oh my God, நம்ம உடச்சி ஊற்றின முட்டை எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. மசாலாவும் உள்ளே நிறைய ஒட்டியிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். முட்டை பிரியாணி செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எப்பயுமே நம்ம செய்யறதா. சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் எனக்கு பிரியாணியே செய்ய தெரியாதுங்கிறவங்க கூட நீங்கள் நான் சொன்ன டிப்ஸ்களோடையும் அளவுகளோடையும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே அஸ்தலா உங்க பிரியாணி நல்லா உதிரி உதிரியா வரும். ஸோ நான் வந்து இன்னைக்கு முட்டை போட்டு செஞ்சிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யலாம், ஈவன் மஷ்ரூம் போட்டு செய்யலாம், பன்னீர் போட்டு செய்யலாம், நம்ம விருப்பம் தான். அது மட்டும் இல்லை, நான்வெஜ் செய்யறவங்க சிக்கன் மட்டன் பிரியாணியும் இதே ஸ்டைல்லையே செய்யலாங்க. ரொம்பவே அஸ்தலா வரும். இந்த முட்டை பிரியாணி ரொம்ப ஸ்பெஷல் நான் சொல்றதுக்கு காரணம் சின்ன சின்ன வித்தியாசங்கள், அவ்வளவுதான். ஸோ இதுக்கு மெயினா நீங்க கவனிக்க வேண்டியது அளவுகள். பிரியாணிக்கு எடுக்கிற மசாலா, அரிசி இது எல்லாமே ரொம்ப முக்கியம். உங்க அரிசி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா பிரியாணி நல்லா வரும். அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய மசாலா அளவும் கரெக்டா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பைசஸ் மட்டும் கிடையாது, வெங்காயம் தக்காளி அளவும் பெர்ஃபெக்டா இருக்கணும். ஒவ்வொரு தக்காளி வெங்காயத்தோட சைஸ் மாறி இருக்கும். இப்போ நான் 2 வெங்காயம்னு சொன்னேன்னா நீங்க வந்து அதை விட கொஞ்சம் அதிகமா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தண்ணி அளவு மாறும். ஸோ அந்த இடத்துல நீங்க கவனமா பாத்துக்கணும். ஸோ வீடியோல நான் சொன்ன அளவு குறிப்பா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நிஜமா சொல்றேன், உங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் நீங்க ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தா கூட இப்ப நான் சொன்ன இதே ஸ்டைலே ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்பயும் சேல் ஆகிறத விட இன்னும் அதிகமா சேல் ஆகும். ரொம்ப சுவையா இருக்கணும், கண்டிப்பா எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த முட்டை பிரியாணியை சூப்பரா செஞ்சிடலாங்க.
நம்ம பிரியாணி நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கு. இதோடைய கலர் பாருங்களேன். நீங்க காஷ்மீர் மிளகா பொடி போட்டீங்கன்னா நல்ல கலர் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வெறும் பிரியாணி சாப்பிட்டு பார்த்துடலாம். வா, oh my God, இன்னும் ஒரு டேஸ்ட் வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. ருசியும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு தட்டு பிரியாணி சாப்பிட்டா கூட பத்தாது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே இந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி இருக்கிற இந்த முட்டையை சாப்பிட்ருவோமா? அதுவும் பிரியாணியோட சேர்த்து. Oh my God, இது அதுக்கு மேலேங்க ரொம்பவே அசத்தலாக இருக்கு. இந்த ஃபுல் முட்டையில் பாருங்களேன், அப்படியே மசாலா எப்படி இறங்கியிருக்குன்னு. ஜஸ்ட் இப்படி இப்படி கீரல் போடுறதான் ரெண்டு சைடும். பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் பிளேட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படி ஒரு லுக்கும் இருக்கும், நல்லாவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முட்டையை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, நல்லா உள்ளெல்லாம் அப்படியே மசாலா இறங்கியிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பிரியாணி உங்கள் கண்ணுக்கு விருந்தாகவும் நாவுக்கு சுவையாகவும் அமைஞ்சிருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all. இதோட ஸ்பெஷலே நம்ம முட்டை உடச்சி ஊற்றி முட்டை பிரியாணி செய்யற பார்த்தீங்களா, அதுதான்.